சமீபத்தில் நிறைய நாடுகளுக்கு இடையில அடிக்கடி சண்டை நடக்கிறது, யுத்தம் நடக்கிறது, போர் மூழ்கிறது. ஒரு நாட்டுக்கு இடையில சண்டை நடக்குதுன்னு வைங்க. ஏன்னா அந்த காலத்துல நம்ம தமிழ் மன்னர்கள் சண்டைக்கு போறாங்கன்னு வைங்க, போருக்கு போறாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணும்? போருக்கு போறவங்களுக்கு என்ன படை வேணும்? யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, வாள்படை, இதெல்லாம் வேணும் இல்லையா? ஒரு புறப்பாட்டு சொல்லுகிறது, இத்தனை படை இருந்தாலும் ஒரு நாட்டின் மேல் யுத்தம் செய்து போகிற ஒரு அரசனுக்கு என்ன வேண்டும் தெரியுமா? அறம் வேண்டும். எவ்வளவு பெரிய சிந்தனை நீங்க யோசிச்சு பாருங்க. அறநெறி முதற்றே அரசின் கொற்றம். அவன் சண்டை போட்டு ஒரு நாட்டுக்கு போறான்னா அவன் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும், அவன் பக்கம் தர்மம் இருக்க வேண்டும். என்கிட்ட படைபலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது என்பதற்காக எளிய ஒருவனின் மேல் நான் போர் செய்து விட்டு போய்விடக்கூடாது. என் பக்கம் தர்மமும் நியாயமும் அறமும் இருந்தால் மட்டும்தான் போர் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த மண் நம்முடைய தமிழ் மண் என்பதை நாம மறந்துவிடக்கூடாது. அப்படி ஒரு போரில் கூட அறத்தை கையாண்ட ஒரு மனிதர்கள் நம்முடைய தமிழ் மண்ணின் மனிதர்கள். இன்னும் கூட உங்ககிட்ட சொல்றேன், கடையேழு வள்ளல்கள் நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடையேழு வள்ளல்கள்னா பெட்டிக்கடை வச்சு பழச்சவங்க கிடையாது. கடைசியா இவங்க 7 பேர் தான் எல்லாருக்கும் உதவி செஞ்சவங்க. கடையேழு வள்ளல்கள், கடைச்சங்க காலத்துல இருந்தவங்க. அவங்கெல்லாம் யார் யாரு அப்படின்னா பாரி, காரி, ஓரி, ஆய் அண்டிரன், அதியமான், நள்ளி, பேகன். இந்த 7 பேர் தான் கடையேழு வள்ளல்கள். இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, சில பேர் உங்களுக்கே தெரியும். பாரி என்ன பண்ணாரு? முல்லைக்கு தேர் கொடுத்தாரு. காரி என்ன பண்ணாருன்னா, அவரை தேடி வர்ற புலவர்கள், பாட்டு பாடுறவங்க, இறந்து வர்றவங்க எல்லாருக்குமே குதிரைகள் கொடுப்பார். பொருள் கொடுத்து குதிரையில ஏறி ஜம்முன்னு பொன்னி நதி பார்க்கணுமேன்னு பாடிக்கிட்டே போயா அப்படின்னு சொல்லி குதிரைகள் கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு பேர் காரி. ஓரின்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் எல்லாருக்கும் மேல. அவர் தேடி யாராவது வந்தா நாடுகளையே கொடுத்துருவார். நீ வா, உனக்கு பிரான்ஸ் நாடை நீ எடுத்துக்கோ, நீ வந்து ஜெர்மனி எடுத்துக்கோ, லண்டன் உனக்கு தாண்டா அப்படின்னு எல்லா நாடுகளையும் வாரி வாரி ஒருத்தர் கொடுத்துடுறாரு. அவருக்கு பேரு ஓரி. ஆய் அண்டிரன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் எங்க குற்றாலத்துக்கு பக்கத்துல ஒரு சிற்றரசர். அவர் என்ன பண்ணுவாரா, ஊர்கள் கொடுத்துருவாராம். உனக்கு செங்கல்பட்டு, உனக்கு மதுரை, உனக்கு திருச்சி, உனக்கு வந்து ராஜபாளையம் அப்படின்னு ஊர்கள்லாம் கொடுப்பாரு. ஆளுக்கு ஒரு ஊரை பரிசா கொடுப்பாரு. அவர் ஆய் அண்டிரன். இன்னொருத்தர் யாரு அப்படின்னா அதியமான். உங்களுக்கே தெரியும். அவர் என்ன பண்ணாரு, ஔவை பாட்டிக்கு உயிரை நீட்டித்து தருகிற நெல்லிக்கனியை கொடுத்தார். அவர் தான் அதியமான். இன்னொருத்தர் நள்ளி. இந்த நள்ளி என்ன பண்ணுவாரா, அவரை தேடி பொருள் தேடி போனாங்கன்னா இன்னொருத்தரை தேடி போக முடியாத அளவுக்கு அவர் ஆயுள் முழுக்க எவ்வளவு வேணுமோ அவ்வளவு கொடுத்துருவார். லைஃப் டைம் செட்டில்மெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, உனக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் போடா, இனிமே யாருங்கிட்டையுமே நீ கை கட்டி நிக்க கூடாதுன்னு மொத்தமா கொடுத்துருவாரு. அவரு தான் நள்ளி. பேகன் என்ன செஞ்சாருன்னு உங்களுக்கே தெரியும். என்ன செஞ்சாரு, மயிலுக்கு போர்வை கொடுத்தார். இப்ப இந்த 7 பேருமே சிறந்தவர்களா இல்லையா?
7 பேருமே சிறந்தவர்கள் தானே, மிகச் சிறந்தவர்கள் தானே. ஆனா நம்ம புறப்பாட்டு என்ன சொல்லுகிறது, நம்முடைய இலக்கியம் என்ன சொல்லுகிறது, நம்முடைய தமிழ் அறம் என்ன சொல்லுகிறதுனா, 7 பேருமே சிறந்தவர்கள் தான். ஆனா 7 பேர்ல 2 பேர் தான் ரொம்ப சிறந்தவர்கள். யார் அந்த 2 பேர்னு சொல்லலாமா? இந்த 7 பேர்ல 2 பேர் தான் ரொம்ப சிறந்தவங்க. ஒருத்தர் பாரி, இன்னொருத்தர் பேகன். ஏன் தெரியுமா? மற்ற 5 மன்னர்களும் அவங்க கிட்ட வந்து எனக்கு இது தேவைன்னு கேட்ட மனிதர்களுக்கு வாரி வழங்கினார்கள். இந்த 2 பேர் தான் எனக்கு இது தேவைன்னு கேட்க தெரியாத ஒரு வாயில்லாத ஜீவனுக்கு தேவை அறிந்து வழங்கினார்கள். ஒரு வள்ளல் தன்மையில் கூட யாரு பெருசு யாரு சிறுசு என்பதை நம்முடைய இலக்கியம் எவ்வளவு அழகாக சிந்தித்து வைத்திருக்கிறது என்றால் இதுதான் தமிழ் மண்ணின் அறமாக இருக்கிறது. ஒரு ஜென் துறவி ஒருத்தர் ஜப்பான்ல இருந்திருக்கிறார். இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிச்சிடறேன். அவருக்கு பேரு டெட்சாகன் அப்படின்னு பேரு. அவர் ஜப்பான்ல இருக்கிற ஒரு ஜென் துறவி. அவருக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை என்ன அப்படின்னா, புத்தரின் போதனைகள் அந்த காலத்துல சீன மொழியில மட்டும்தான் இருந்திருக்குது. அந்த சீன மொழியில இருக்கிற போதனைகளை நம்ம ஜப்பான் மொழியிலையும் மொழிபெயர்த்து நம்ம மக்களுக்கு படிக்க கொடுத்து அவங்க மனசுல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய ஆசை. அதனால என்ன பண்ணாரு, நிறைய மக்கள்கிட்ட போய் பொருள் திரட்டினார். ஜப்பான் மொழியில புத்தருடைய போதனைகள் எல்லாத்தையுமே மொழிபெயர்ப்பதற்காக நிறைய பணம் திரட்டி 5 வருஷம் கடும் முயற்சி பண்ணி பணம் திரட்டுறாரு. பணம் திரட்டி புத்தகம் போடலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல ஜப்பான்ல ஒரு பெரிய வெள்ளம் வந்துருச்சு. பயங்கரமான வெள்ளம் வந்த உடனே இவர் என்ன பண்ணாரு, இந்த பணத்தை பூரா அந்த மக்களுக்கு வெள்ள நிவாரண நிதியா செலவு பண்ணிட்டார். அப்புறம் திரும்பவும் அடுத்த ஒரு 5 வருஷம் கடும் முயற்சி பண்ணி பணம்லாம் ரெடி பண்றார் இந்த புத்தகம் போடுவதற்கு. இப்ப பணம் ரெடி பண்ணி புத்தகம் போடலாம்னு நினைக்கும் போது ஒரு தொற்று நோய் அந்த நாட்டுல பரவிருச்சு. ஐயோ என்ன பண்றதுன்னு அந்த தொற்று நோயில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த பணத்தை பூரா செலவு பண்ணிடுறார். அதற்கடுத்து கடுமையா போராடி அடுத்த 5 வருஷத்துல பணம் திரட்டி புத்தரின் போதனைகளை ஜப்பான் மொழியில அவர் புத்தகமாக வெளியிடுகிறார். அந்த புத்தகத்தை வாங்கி படித்த அந்த நாட்டின் மக்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஜென் துறவி இந்த புத்தரின் போதனைகளை 3 முறை வெளியிட்டார். 3 முறை வெளியிட்டார். முதல் 2 முறையும் அந்த புத்தகம் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தது. மூன்றாவது முறை வெளியிட்ட புத்தகம் தான் கண்ணுக்கு தெரிந்ததாக இருந்தது. ஆனால் கண்ணுக்கு தெரிந்த புத்தகத்தை விட முதல் 2 முறை வெளியிட்டார் இல்லையா, கண்ணுக்கு தெரியாமல், அதுதான் சிறந்த புத்தகம் என்று அந்த மக்கள் பதிவு செய்தார்கள். அப்ப என்ன அர்த்தம்? புத்தரின் போதனைகளை புத்தகமாக போடுவதை விட அதை எவன் ஒருவன் செயல்படுத்துகிறானோ அதுதான் சிறந்த இலக்கியம் என்று அந்த மக்கள் பதிவு செய்கிறார்கள். நீங்க இங்க புத்தகம் வாங்குறீங்க, வாசிக்கிறீங்க, உங்க பேரை எழுதுறீங்க, இன்னைக்கு தேதி எழுதுறீங்க, சென்னை புத்தக கண்காட்சின்னு பேஸ்புக்ல ஒரு போட்டோவை போட்டுட்டு போயிடுறீங்க. போன வருஷம் வாங்கின புக் இப்ப எங்க இருக்கு?
அதுக்கு முந்தின வருஷம் போட்ட புக்கு எங்க இருக்கு? அதுக்கு முன்னாடி உள்ள புத்தகம், இந்த வருஷம் வாங்கின புத்தகம் எல்லாம் பத்திரமா அலமாரியில இருக்கு. இல்லைன்னா சிறை கோட்டத்துக்கு அதை கொடுத்துட்டு நம்ம ஏன் அதை படிக்கணும், அங்க கைதிகள்லாம் சும்மா தானே இருக்கிறாங்க, அவங்க படிக்கட்டும்னு கொடுத்துட்டு நம்ம வடுக்கு ஜாலியா கை வீசிட்டு வந்துடுறோம். உண்மைதானே? வாங்கின புத்தகத்தை படிக்காமல் இருப்பதுதான் ஒரு படைப்பாளிக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம் என்று ஒரு அறிஞர் எழுதினார். புத்தகத்தை வாங்குறது பெருசு இல்ல, அது என்ன நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்பதை நாம் முதலில் உணர வேண்டும், அதை மற்றவர்களுக்கு பகிர வேண்டும். அதுதான் உண்மையான அறமாக இருக்க முடியும். நீங்க ஒரு விஷயம் யோசிங்க. சமீபத்துல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்து போனார். அவர் இறந்து போன உடனே தமிழ்நாட்டிலிருந்து எல்லா மக்களும் உங்க தலைநகரை நோக்கி படையெடுத்து அவரை ஒரு முறையாவது பார்த்து விட முடியாதான்னு எல்லாரும் வந்தாங்க தானே. இப்ப விஜயகாந்த் அவர்கள் சினிமால நடிச்சு 13 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவர் மேடையில வந்து பேசி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அரசியல்ல நேரடியா ஈடுபட்டு 8-9 வருஷம் ஆச்சு. அவர் யாருக்கிட்டையும் இப்பக்குள்ள அவர் பேசவே இல்லை, யாரையும் பார்க்கவே இல்லை. ஆனால் அந்த மனிதன் இறந்த உடனே எங்கெங்கேயோ இருக்கிற மக்கள் எல்லாம் ஓடி வருகிறார்கள். இனிமே அவரால் இவங்களுக்கு எந்த ஆதாயமும் நடக்க போவதே இல்லை. ஆனாலும் அவ்வளவு பேர் வந்து ஒண்ணு கூடுகிறார்கள், குழுமுகிறார்கள், கண்ணீர் விடுகிறார்கள். என்னையா செஞ்சார் அவரு? சாப்பாடு போட்டாங்க சார். அவர் வந்தவங்களுக்கெல்லாம் பசி அறிந்து சாப்பாடு போட்டாரு. பசிக்கும் என்கின்ற உணர்வை அறிந்திருந்தார். அதனால அவருக்கு முன்னாடி இன்னும் ஒரு சொட்டு கண்ணீர் விடுகிறோம். நீங்க எல்லாருக்கும் பொருள் கொடுக்கறவங்கள என்ன சொல்லுவோம்? அவர் பொருள் உதவி செஞ்சாருங்க, இவர் 10 பிள்ளைகளை படிக்க வச்சாருங்க, அந்த வீடு இல்லாதவங்களுக்கு இவர் வீடு கட்டி கொடுத்தாருங்க அப்படி சொல்லுவோம். ஆனா சாப்பாடு போட்டவங்களை நம்ம தமிழ் இலக்கியம் என்ன சொல்லும் தெரியுமா? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று சொல்வதுதான் இந்த மண்ணின் அறம். நீங்க என்ன வேணா பொருள் கொடுங்க, கோடிக்கணக்கில் கூட உதவி செய்யுங்க, ஆனா பசிச்ச நேரத்துல ஒரு வாய் சாப்பாடு போடுறீங்க இல்லையா, அதுதான் இந்த மண்ணின் அறமாக அன்றைக்கிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடப்படுகிறது. நல்லவர்கள் இறந்து போகலாம், ஆனால் அவர்கள் செய்த நன்மைகள் ஒருபோதும் இறந்து போகாது என்பது விஜயகாந்த் அவர்களுடைய மறைவில் இந்த மண் கற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய பாடமாக இருந்தது. உண்மையா இல்லையா? சாப்பாடு போடுறதாங்க பெரிய அறம். அவனுக்கு பசிக்கும், எனக்கு பசிக்கிற மாதிரி அவனுக்கு பசிக்குங்கிற உணர்வு எத்தனை பேருக்கு நமக்கு இருக்கிறது? இப்ப வெள்ளம் வந்தது, வழக்கமா சென்னையில மட்டும்தான் வெள்ளம் வரும். நாங்க சவுத் சைடு இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவோம், ஏரியும் குளமுமா பார்த்து நீங்க வீடு கட்டினீங்கன்னா வெள்ளம் வரத்தான் செய்யும், நல்லா அனுபவி அப்படின்லாம் நாங்க சொல்லுவோம். இப்ப இந்த வெள்ளம் என்ன ஆயிடுச்சு, உங்களையும் சேர்த்து வச்சு கவனிக்கிறேன்டான்ட்டு உள்ள வந்துருச்சு. தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லா இடத்துலயும் ஒரு காட்டு காட்டிட்டு போயிடுச்சு. அப்பதான் நாங்க நினைச்சோம், அப்ப மெட்ராஸ்காரங்க உண்மையிலேயே எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, நம்ம ஈஸியா சொல்லிடுறோம், அப்ப அந்த கஷ்டம் நமக்கு வந்தா தானே தெரியுதுன்னு நாங்க உண்மையிலேயே உணர்ந்தோம் உங்க சிரமத்தை. அப்போ திருச்செந்தூர்ல இருந்து சென்னைக்கு அந்த வெள்ளம் வந்த நாள்ல ஒரு ட்ரெயின் கிளம்புச்சு. அது வெள்ளம் வந்த உடனே ஸ்ரீவைகுண்டத்தோட அந்த ட்ரெயின் நின்றுச்சு. நைட் ஆயிடுச்சு, சுத்தி வெள்ளம், இனிமே நகலவே முடியாது, மண்ணு தண்டவாளத்தை எல்லாம் கீழே இருந்து அப்படியே அரிக்குது. இப்போ யாருக்கும் சாப்பாடு எதுவும் கிடையாது. விடிஞ்சா சென்னைக்கு போயிடுவோம் தானே எல்லாரும் ஏறி உட்காந்துருந்தாங்க. கிட்டத்தட்ட 800 பயணிகள் அந்த ட்ரெயின்ல உட்காந்துருக்குறாங்க. அந்த ஸ்ரீவைகுண்டம் அந்த ரயில் நிற்கிற இடத்துக்கு பக்கத்துல மேலூர் புதுக்குடின்னு ஒரு சின்ன கிராமம், கிட்டத்தட்ட ஒரு 40-50 குடும்பம் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்குள்ளேயே வெள்ளம் புகுந்துருச்சு. அங்க உள்ள ஒரு பத்திரகாளியம்மன் கோவில்ல மட்டும் தண்ணி இல்லாததுனால எல்லா மக்களும் அங்க போய் நின்னாங்க. இந்த மக்கள்லாம் பார்த்தாங்க, ஐயோ 800 மக்கள் குழந்தைகளோட பெண்களோட இப்படி தவிச்சு நிக்கிறாங்களே அப்படின்ட்டு. அவங்ககிட்டே ஒன்றும் இல்லை. ஒவ்வொருத்தங்கள்ட்டே பேசுறாங்க, உன் வீட்டுல என்ன இருக்கு, அரிசி இருக்கா, உன் வீட்டுல பருப்பு இருக்கா, உன் வீட்டுல சிலிண்டர் இருக்கா, எங்க வீட்டுல பால் இருக்கு, எல்லாம் எடுத்துட்டு வான்னு எடுத்துட்டு வந்து அந்த கோவில்ல வச்சு சமைச்சு 2 நாள் அவங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க சார். 2 நாள் 800 பேருக்கு வெறும் 40 குடும்பங்கள் சாப்பாடு போட்டிருக்கிறார்கள். இந்த வெள்ளத்தப்போ நிறைய பேர் நிறைய உதவிகள் செஞ்சாங்க. ஆனால் இதைத்தான் உலகம் முழுக்க கொண்டாடியது. ஏன் தெரியுமா? நிறைய உதவி செய்தவர்கள் எல்லாரும் தன்னிடம் இருந்ததில் கொஞ்சத்தை செய்தார்கள். ஆனால் அந்த ஊர் மக்கள் தான் தனக்கே இல்லாவிட்டால் கூட தன் ஊருக்கு வந்து நிற்கிற மக்களின் பசிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக உதவி செய்தார்கள். அதுதான் இந்த மண்ணின் அறம். அதுதான் மகிழ்ச்சி என்னும் மாய நதியை நமக்குள் உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல். அதை நம்ம மறந்துடக்கூடாது. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தித்தாள்ல வந்த ஒரு சின்ன கதை, யாருக்கு பரிசு அப்படின்னு ஒரு கதை. 2 செய்தி நான் அப்படியே சொல்லிட்டு நிறைவு செஞ்சுட்டேன். யாருக்கு பரிசு அப்படிங்கிறது அந்த கதை. ஒரு காட்டுல எல்லா மிருகங்களும் இருக்கு. காடுனா எல்லா மிருகமும் இருக்கும்ல, சிங்கம், புலி, சிறுத்தை, முயல், ஆமை, காக்கா, கழுகு எல்லாமே இருக்கும். எல்லா மிருகமும் இருக்கு. சிங்கம் வந்து ஒரு நாள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுது. அதானே ராஜா காட்டுக்கு. அது வந்து ஒரு 4 சோளக்கதிர், மக்கா சோளக்கதிரை கையில வச்சுக்கிட்டு பக்கத்து காட்டுல இருக்கிற ராஜா இதை எனக்கு கொடுத்தாரு, இது ரொம்ப வித்தியாசமான உணவா, ரொம்ப நல்லா இருக்குமா, இதை 4 பேர் யாராவது ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கோங்க, இதை இன்னும் சுவையா யாரு சமைச்சு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு பரிசு அப்படின்ன உடனே கரடி அது ஒன்று வாங்கிக்குது, நரி ஒன்று வாங்கிக்குது, மான், குரங்கு 4 பேரும் ஆளுக்கு ஒரு மக்காச்சோள கதிரை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒரு 5-6 நாள் கழிச்சு கரடி வருது. அது அந்த மக்காச்சோளத்தை நல்லா இடிச்சு தேனெல்லாம் கலந்து அப்படியே ஸ்வீட்டா கொண்டு வந்து அரசத்தை கொடுக்குது. அவர் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்கு, எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னா எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குது. எல்லாரும் நீங்க சொல்லுங்க இதுக்கு பதில், இல்ல மற்றவங்களும் வந்ததுக்கு அப்புறம் நம்ம முடிவு எடுத்துக்குவோம் அப்படின்னோடனே சரி அடுத்தவங்களும் வரட்டும். அடுத்து ஒரு 5-6 நாள் கழிச்சு நரி வருது. நரி என்ன பண்ணுது, பெப்பர்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு அதை நல்லா புளிப்பு சுவை ஆக்கி நல்லா ஊற வச்சு அந்த மக்காச்சோளத்தை கொண்டு வந்து கொடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுது. எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு இதுவும் ஒரு வித்தியாசமான டேஸ்டாக தான் இருக்கு, மற்ற 2 பேரும் வந்துக்கிறட்டுமே அப்புறம் நம்ம முடிவு எடுப்போம். அதுக்கடுத்து ஒரு 4-5 நாள் கழிச்சு குரங்கு வருது. அது என்ன பண்ணுது, மக்காச்சோளத்தை பாப்கார்னா பொரிச்சு ஒவ்வொரு சின்ன ஒரு இதில் வச்சு எல்லாருக்கும் கொடுக்குது. எல்லாரும் ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இது ரொம்ப நல்லா இருக்கே, ருசியா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கு, இது நல்லா தான் இருக்கு, சரி கடைசி அந்த மான் வந்துடட்டும்பா அப்புறம் முடிவு சொல்லிடலாம். அப்புறம் ஒரு வாரம் மான் வரவே இல்லை. ஒருவேளை இதுவே தின்னு ஓடிச்சோ அப்படின்னு எல்லாம் சந்தேகப்பட்டுட்டு இருக்கும்போது மான் மெதுவாக ஒரு நாள் வருது. கையில ஒண்ணுமே கொண்டு வரல. என்ன பண்ணி ஒண்ணுமே கொண்டு வரல?
எல்லாரும் எனக்காக கொஞ்சம் என் கூட வாங்களேன் ப்ளீஸ், ஒரு 5 மினிட்ஸ் என் கூட வாங்க. உடனே எல்லாரும் அந்த மான் பின்னாடி போறாங்க. ஒரு பெரிய இடத்த அது காமிக்குது. அது அந்த மக்காச்சோளத்தின் விதைகளை எடுத்து எல்லா இடத்துலையும் நட்டு வச்சிருக்குது. சின்னதா துளிர் விட்டு இருக்குது அந்த இடத்துல மக்காச்சோள செடி. இப்ப அந்த மான் சொன்னது, நீங்க கொடுத்தது ஒரே ஒரு சோளக்கதிர், இதை நான் சுவைப்பட ஏதாவது செஞ்சிருந்தேன்னா அது உடனே தீர்ந்து போயிடும். ஆனா இது ஒரு அபூர்வமானதுன்னு நீங்க சொன்னீங்க, இது எல்லா மக்களுக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த விதைகளை எல்லாம் எடுத்து நான் நட்டு இருக்கிறேன். இன்னும் ஒரு மாசத்துல இதுல இருந்து விளைச்சல் வரும், எல்லாரும் சாப்பிடலாம். இப்ப சுத்தி இருந்த மற்ற மிருகங்கள் சொன்னாங்க. மற்ற மிருகங்களும் சுவைப்பட அந்த உணவை கொண்டு வந்தார்கள். ஆனால் அது எல்லாருடைய பசிக்கும் காங்கல, ருசிக்கு தான் காங்குச்சு. ருசியை விட எதிர்காலத்தின் பசிதான் முக்கியம் என்று மான் நினைத்ததால் பரிசு மானுக்குத்தான் தர வேண்டும் என்று சொன்னார். இப்ப எப்பயுமே மகிழ்ச்சி என்பது என்னுடைய சுயநலத்தில் என்னுடைய உணவை நான் ஆற்றிக்கொள்வதில் இல்லை. அடுத்தவருடைய பசியை அறிந்து யார் ஒருவர் உதவி செய்கிறாரோ அதில் தான் மகிழ்ச்சி என்கின்ற ஒன்று இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் இந்த வாழ்க்கை ரொம்ப இனிமையானதாகவும் எளிமையானதாகவும் இருக்கும். எந்த விஷயத்திலையும் நீங்க எந்த துறையில இருந்தாலும் இதை நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஆண் பாவம்னு ஒரு படம் பார்த்துருக்கிறீங்களா எல்லாரும்? ஆண் பாவம் நம்ம இயக்குனராகவும் நடிகராகவும் இருக்கக்கூடிய பாண்டியராஜன் சார் எடுத்தது. நம்ம இந்திய சினிமாவின் இளம் இயக்குனர்னே அவரை சொல்லுவாங்க. அந்த படம் எடுக்கும்போது அவருக்கு 20-21 வயசு தான். அந்த சினிமால ஒரு காட்சி உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ரேவதி வந்து ரொம்ப வாய் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கிணத்துல விழுந்து அவங்களுக்கு பேச்சு வராம போயிடும். அப்ப அந்த காட்சி ஞாபகம் இருக்கா? பூர்ண விஸ்வநாதன் தான் ரேவதிக்கு அப்பாவா நடிச்சிருப்பாரு. இப்ப ரேவதியை ஒரு டாக்டர் வந்து டெஸ்ட் பண்ணுவார். பண்ணிட்டு அவங்க அப்பாட்ட வந்து சொல்லுவார். அப்பா கேட்பார், என்னங்க என் மகளுக்கு என்னாச்சு டாக்டர், அவ சரியாயிருவாளான்னு. மன்னிக்கணும், இனிமே உங்க மகளால பேச முடியாது, அவங்களுக்கு பயங்கரமான அடிபட்டிருக்கு, இனிமே அவங்க வாழ்நாள்ல பேசவே முடியாது, பேச்சு திறனை இழந்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்வார். அந்த ஒரு சீன் தான் அந்த டாக்டர் வருவார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லைன்னா யூடியூப்ல போய் பாருங்க. அந்த டாக்டர் தான் உண்மையிலேயே பேச்சுத்திறன் இல்லாதவர். அவர் ரேவதிக்கு சைகை பயிற்சி கொடுப்பதற்காக வந்த பேச்சுத்திறன் இல்லாத பேங்க்ல வேலை பார்க்குற ஒரு மனிதர். அவரை பாண்டியராஜன்ட்ட கூட்டு வந்திருக்கிறாங்க. இந்த சைகையில பேசுறதுக்கு இவர் சொல்லி தருவார். ஏன்னா இவர் பிறவியிலேயே பேச்சுத்திறன் இல்லாதவர். உடனே பாண்டியராஜன் பார்த்திருக்கிறாரு, அவ்வளவு அழகா சைகை பயிற்சி கொடுக்கிறார். இப்ப பாண்டியராஜன் யோசிக்கிறார், இவர் வாழ்க்கையை நம்மளால மாற்றி அமைக்க முடியாது, ஆனா நம்ம கிட்ட கலை என்கின்ற ஒரு திறமை இருக்கிறது. ஒரு சீன்ல அவரை நடிக்க வச்சு அவருக்கு பின்னணி குரல் கொடுத்து அவரை பேசக்கூடிய ஒருவராக இந்த மக்களுக்கு நாம் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று அந்த ஒரு காட்சியில அவரை பேச வச்சார். அந்த காட்சியை பார்த்துட்டு அவங்க அம்மா அப்பா அப்படியே கதறி கதறி அழுதாங்களா, என் பையன் பேசுறான், என் பையன் டாக்டரா நடிச்சிருக்கிறான், உன் மக பேச மாட்டாங்கிறத பேச தெரியாத பேச முடியாத என் பிள்ளை பேசுகிறது அப்படின்னு அவங்க கண் கலங்கி பார்த்தார்களாம். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் இருந்து கொண்டு இன்னொரு ஒருவருக்கு உதவக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அதுதான் உண்மையான மகிழ்ச்சியை நமக்குள் ஏற்படுத்தும் என்று நம்பினீர்கள் என்றால் இந்த வாழ்க்கை மிக மகிழ்ச்சியான ஒன்றாகத்தான் இருக்கும். நிறைவாக ஒன்று, ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்னு ஒருத்தரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்கு வந்து சின்ன வயசுலயே உடல்ல ஒவ்வொரு பாகமும் உறுப்பும் அப்படியே செயலிழந்து போயிட்டே இருக்குது. இவர் 20 வயசுக்கு மேல இருக்க மாட்டார், 25 வயசுக்கு மேல இருக்க மாட்டார்னு எல்லா டாக்டரும் ஜோசியம் சொன்னாங்க. எல்லாத்தையும் கடந்து அவர் 60 வயசெல்லாம் தாண்டி தான் இருந்தார். அவருக்கு 63 வயசு ஆகும்போது அவருடைய 2005 அவருக்கு 63 வயசு, ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில அவரை ஒரு பேட்டி எடுக்கிறதுக்காக வீல் சேர்ல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. அவருக்கு முகம், கழுத்து, கை, காலு எதுவுமே செயல்படாது. வலது கண் மட்டும்தான் செயல்படும். இப்படி ஒரு நிலைமையை நீங்க நமக்கு யோசிச்சு பாருங்களேன், நம்ம என்ன ஆயிருப்போம்? வலது கண் மட்டும்தான் செயல்படும். இந்த கண் இமைக்கிறார் இல்லையா, அந்த இமைப்பதை வச்சுதான் ஒவ்வொரு எழுத்தையா சுட்டி காட்டி அதை ஒரு பாடமாக மாற்றி அதை புத்தகமாக மாற்றி உலக புகழ் பெற்றவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். இப்ப அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க, இப்போ உங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அவர் அந்த வலது கண்ணை அசைச்சு அசைச்சு ஒவ்வொரு எழுத்தா தேர்வு செஞ்சு பதில் சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அவர் சொல்றார், முன்னை விட மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. பேட்டி எடுத்தவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இந்த சூழலிலும் உங்களால் எப்படி இப்படி ஒரு பதிலை சொல்ல முடிகிறது? அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் இந்த தலைப்புக்கான விடை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எப்படி உங்களால் சந்தோஷமாக இருக்க முடிகிறது? அவர் சொன்னார், நீங்கள் எதை இழந்திருக்கிறீர்கள் என்பதில் இல்லை உங்கள் மகிழ்ச்சி, இன்னும் உங்களிடம் எது மிச்சம் இருக்கிறதோ அதில் தான் உங்கள் மகிழ்ச்சி இருக்கிறது. இன்னும் இந்த ஒரு அசைவு இருக்குல்ல, இதை வச்சு நான் ஜெயிப்பேன்ல, அந்த நம்பிக்கையும் என்னிடம் இதுவாவது இருக்கிறதே, இது எஞ்சி இருக்கிறதே என்கின்ற அந்த உணர்வும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியின் எல்லைக்கு கொண்டு செல்ல முடியும் என்பதால், உங்களிடம் என்ன இல்லையோ அது அல்ல உங்க மகிழ்ச்சி, உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதுதான் உங்கள் மகிழ்ச்சி என்பதை என்றைக்கு நீங்கள் உணர்ந்து கொள்ளுகிறீர்களோ அன்றைக்கு மகிழ்ச்சி என்னும் மாய நதி உங்கள் உள்ளத்தில் உற்பத்தியாகி உங்கள் உதட்டில் புன்னகையாகி இந்த மானுட சமூகம் வெல்லுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஆன்ம குரலாக, அன்பு குரலாக ஒலிக்கும் என்று சொல்லி அதற்கான வாய்ப்பு இங்கே குவிந்து கிடக்கிற புத்தகங்களில் ஒளிந்திருக்கிறது. மகிழ்ச்சியின் சாவி, அதை தேடி கண்டடையுங்கள். மகிழ்ச்சி என்னும் மாய நதி உங்கள் மனம் முழுக்க பரவட்டும், பொங்கி பிரவாகமாக பெருக்கெடுத்து ஓடட்டும் என்று சொல்லி இவ்வளவு அமைதியாக இந்த பேச்சை கேட்டு ரசித்த உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய